So hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணலான்னா பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜான்சனாவோட retirement match Saturday night main ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது வந்து அஃபிஷியல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ மேட்ரு என்னன்னா, நீங்கள் இப்போ என்ன ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்களா, இது ஒரு மீம் தான். அதாவது அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டோட ஒவ்வொரு சீட்டில் உள்ள டிக்கெட் ப்ரைஸ் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அது ஸ்க்ரீ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அதை வந்து ஸோ நம்ம இந்தியன் மணிக்கு நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி பெருக்கி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இங்கே பல சொத்துக்களை வாங்கி நம்ம பெரிய ஒரு பணக்காரனாகவே பார்த்தீங்கன்னா ஆயிடலாம். ஸோ அந்த லெவலுக்கு ஸோ ரேம்பு கிட்டே இருக்கக்கூடிய சீட்டுக்கு என்ன வேலை, ஸோ பேக் சீட்டு என்ன வேலை, ஸோ நடுவில் இருக்கிறது என்ன வேலைன்னு சொல்லி ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பல மில்லியன் டாலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஸோ வித்துட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னத்தை சொல்ல தெரியல. ஸோ அடுத்ததை நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஸோ இது வேற ஒரு இடமா இல்லை. இப்போ ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜுவல் வந்து டபிள்யூ டபிள்யூ நடத்த போகிறாங்க. ஸோ அதனால ஆஸ்திரேலியா முழுக்க வந்து விளம்பரம் படுத்துறதுக்கு அங்கங்கே போஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து க்ரௌன் ஜுவல்ல இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அட்வர்டைஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதில் கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயம், நம்ம அதாவது பேக்கில் ஜான்சனா பக்கத்தில் நம்ம சிஎம் பங்கோட போஸ்டரையும் வந்து தொங்க விட்டுருக்குறாங்க. ஸோ குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம சிஎம் பங்குக்கு வந்து இந்த க்ரௌன் ஜுவல்ல எந்த ஒரு வேலையுமே கிடையாது. பட் அவரை எதுக்காக அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஸோ இப்போ இன்டர்நெட்டில் வந்து பயங்கரமாக பேசப்படுது. ஸோ இதான் சர்ப்ரைஸாக வந்து ஸோ அவர் உள்ள இருந்து மேட்ச்சுக்கு நடுவில் எதுவும் குளறுபடி பண்ணாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லி கமலை தட்டி விடுங்க. ஸோ எதுனாலும் நாளைக்கு தெரிய வந்துடும் எதுக்காக இதை வந்து ஒட்டியிருக்கிறாங்கன்னு. ஸோ அடுத்ததாக இந்த கிரவுண்ட் ஜோலில் வந்து நம்ம ஜான்சன் ஆகியும் நம்மளுடைய ஏஜே ஸ்டைல்ஸ்க்கும் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்க போகுது. ஸோ குறிப்பாக இப்போ ஜான் நம்ம ஏஜே ஸ்டைல் ஒரு இன்டர்ல கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னே நான் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ அதாவது ஏஜே ஸ்டைல்ஸ் விசஸ் ஜான்சன் ஆகியான மேட்ச் வந்து ப்ரிஃபர் பண்ணதே ஃபேன்ஸ் தான். ஏன்னா அவரோட லாஸ்ட் ரன்ல ஸோ ஏஜே ஸ்டைலும் ஒரு பார்ட்டாக இருக்கணும் மாதிரி ஃபேன்ஸ் ஆசைப்பட்டாங்க. ஸோ அதை வந்து ஜான்சனா வந்து அவரோட சோசியல் மீடியாவில் பகிர்ந்தார். உடனே அந்த மேட்சையும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு ஃபேன்ஸ் மத்தியில் இந்த ஒரு மேட்ச் வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருந்து, ஸோ அப்போ ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பாஸ்ட் லைஃப்பில் நடந்த மேட்சஸ் வந்து தரமாக இருந்ததுனால தான் ஸோ ஃபேன்ஸ் பார்த்தீங்க இப்போ வந்து இந்த மேட்சுக்காக ஆசைப்பட்டாங்க. ஸோ அது உண்மையானு கேட்டிங்கன்னா அது உண்மை தான். அதுதான் நம்ம ஏஜே ஸ்டைலும் சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து நம்ம ஏஜே ஸ்டைல் டபிள்யூ டபிள்யூக்கு டெபியூட் ஆனார். ஸோ அதுக்கப்புறமா ஜான்சனா கூட மறக்க முடியாத ஸ்டோர் லைன்ஸையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு. ஸோ நிறைய மேட்சஸ் தரமாகவே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மேக் பண்ண லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதனால தான் இப்போ வந்து அந்த மேட்சை வந்து ஃபேன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணாங்க. ஃபைனலி வந்து நாளைக்கு நடக்க போகுது. ஸோ இதில் குறிப்பிட தகுந்த விஷயம் என்னென்னா, இப்போ ஏஜே ஸ்டைல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அன்னைக்கு மட்டும் நான் ஜான்சனா கூட அந்த தரமான ஃபியூடு மேட்சஸாக பண்ணலாம், ஸோ என் கரியர் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குமான்னுட்டு ஒரு சின்ன டவுட்டு தான். ஸோ அவரு கூட அன்னைக்கு நான் லேண்டானால தான் ஸோ அது வந்து என்ன இந்த அளவுக்கு ஒரு ஷேப் பண்ணி இந்த லெவலுக்கு, அதாவது ஏஜே ஸ்டைல டபிள்யூ டபிள்யூல ஒரு மறக்க முடியாத ஒரு ரெஸ்லராக வந்து அந்த அவரோட கூட நான் விளையாடின மேட்சஸ்னால் செதுக்கி விட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏஜே ஸ்டைல் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ஃபைனலி வந்து நம்ம நைஜீரியன் ஜெயண்ட் ஓமாஸ் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ எப்போ வந்தார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரீசெண்ட் டைமில் டபிள்யூ டபிள்யூ என்எக்ஸ்டி ஷோ வந்து ஒரு லைவ் இவெண்ட் நடத்திருக்காங்க. ஸோ அந்த லைவ் இவெண்ட்ல வந்து ஸோ நைஜீரியன் ஜெயண்ட் ஓமாஸ் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாரு. குறிப்பிட தகுந்த விஷயம் என்னன்னா, ஸோ இந்த மனுஷனுக்கு எங்கே எந்த இடத்துல கான்ட்ராக்ட் இருக்குன்னே தெரியல. ரீசெண்டாக தான் வேற ஒரு கம்பெனியில் போய் ஃபைட் பண்ணார். ஸோ அது இண்டிபெண்ட் கம்பெனி நினைக்கிறேன். சும்மா போய் விளையாடுற மாதிரி காசு வாங்கிட்டு வந்துருவாங்க போல். ஸோ இப்போ இவரும் மறுபடியும் டபிள்யூ டபிள்யூ வந்திருக்காரு. ஸோ பார்க்கலாம் இவரோட அப்டேட்லாம் இதுக்கு மேலே எப்படி இருக்க போகுதுன்னு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம டால்ஃப் சிக்லர் வந்து ஒரு இன்டர்ல இருந்திருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து இப்போ டால்ஃப் சிக்லர் டிஎன்ஏவில் சேர்ந்த ஒரு ரெஸ்லராக இருக்காரு. ஸோ டிஎன்ஏவும் டபிள்யூ டபிள்யூ இப்போ ஒரு கொலாப்ல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவர் வந்து இப்போ டேரக்டாகவே வந்து ஸோ ஒரு டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டாராக வந்து இல்லை, டிஎன்ஏ சேர்ந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக தான் இருக்கிறாரு. ஸோ அதனால நீங்கள் இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பேர் அந்த இன்டர்வியூ கேட்டதுக்கு, ஸோ அது எனக்கு இப்போதைக்கு தெரியாது. ஏன்னா நான் இப்போ டிஎன்ஏ ரெஸ்லராக இருக்கிறேன். ஸோ பட் நான் இப்போ ஆசைப்படுறேன், நான் வந்து இப்போ என்எக்ஸ்டியில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ டிஎன்ஓ என்எக்ஸ்டி வந்து கொலாப்ல வந்து ஃபைட் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால அவர் அப்படியுமே வந்தாலும் அவர் வந்து என்எக்ஸ்டியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. என்எக்ஸ்டிக்கு வந்தாலே அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து டபிள்யூ டபிள்யூட சூப்பர் ஸ்டாராக மாறிடுறாரு. நான் பர்சனலி வெயிட் பண்ணுறேன் நம்ம டால்ஃப் சிக்லர் வந்து மீண்டும் டபிள்யூ டபிள்யூ வரதுக்கு. ஸோ அடுத்ததாக அதே இன்டர்வியூல வந்து நம்ம டால்ஃப் சிக்லர் இன்னொரு விஷயத்தையும் கன்வே பண்ணுறாரு. ஸோ அவரு தான் வாலண்டரியாக ஸோ நம்ம வின்ஸ் மெக்மேன்ட்ட போய் ஸோ நீங்கள் வந்து என்ன ரிலீஸ் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி, ஸோ நானாக தான் வாலண்டரியாக கேட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம டால்ஃப் சிக்லர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ டபிள்யூ டபிள்யூ அவரை தூக்கலை. ஸோ இவரு தான் வாலண்டரியாக அவரை ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் வந்து பாக்டீரியா த்ரோட்டால பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ சேர்ந்தால் டபிள்யூ டபிள்யூ சேர்ந்தா மெடிக்கல் டீம் தான் வந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஸோ அந்த பாக்டீரியா த்ராட்டை வந்து சரி பண்ணுற வரைக்கும் அவங்க கூட இருந்து துணையாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ஹெல்த் அப்டேட்டை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ குறிப்பாக வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் ஸோ ரோமன் ரெயின்ஸோட உடல்நிலை வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ இப்போ ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படிங்கிற மூவிக்காக. ஸோ அதுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நிறைய இடங்களுக்கு வந்து அவர் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அங்கே மட்டும் போகிறதுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அவர் அங்கேயும் போகணும். ஸோ டபிள்யூ டபிள்யூ ஒவ்வொரு இடங்களில் வந்து ஷோ பண்ணுறாங்க. ஸோ அவர் அங்கேயும் போகணும். ஸோ இப்படி அவர் வந்து ரொம்ப இடங்களுக்கு வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணுறதுனால ஸோ இப்போ அவர் ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணிருக்காரு ரீசெண்ட் டைமில். ஸோ உடல்நிலைக்கு வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, பட் ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுறாராம். ஸோ இதனால வந்து அவரோட ஃபேஸில் அந்த அந்த டைலாக் பேசுகிறது, இங்கே டபிள்யூ டபிள்யூ இருந்து அவர் உடல் அமைப்பை போட்டு ஃபைட் பண்ணுறதுன்னு சொல்லி ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் அவர் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக ரோமன் ரெயின்ஸை பற்றி இன்னொரு அப்டேட்டும் வந்திருக்கு. அது அவருக்கான மேட்சுக்கான அப்டேட்டு. சர்வைவர் சீரீஸ்க்கு வந்து ரோமன் ரெயின்ஸ் வர்றாரா அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இது வந்து வந்து அஃபிஷியல் ஆகலை. ஸோ இது வந்து அந்த ரெஸ்லிங் அப்சர்வர்ஸோட ஒரு கருத்து வந்து இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக இந்த கிரவுண்ட் ஜோலுக்கு வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு மேட்ச் அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆகிட்டு, ஸோ அதுக்கு அடுத்த பேப்பர் நேராக அக்டோபர் நவம்பர் மாதம் வந்து சர்வைவர் சீரீஸ் வார் கேம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதில் வந்து ரோமன் ரெயின்ஸ் இருப்பாரா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ஸோ ரோமன் ரெயின்ஸ் அஃபிஷியலி வந்து சர்வைவர் சீரீஸுக்கும் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் இருக்க போகிறாரு. பட் அவருக்கு மேட்ச் இருக்க போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் வந்து நிறைய பேர் கருத்துவாங்க, அப்போ ரோமன் ரெயின்ஸ் விசஸ் செத் ரோலின்ஸ்க்கான மேட்ச் நடக்குமா ப்ரோ? ஏன்னா இப்போ அவர் வந்து நம்ம பிரான்சன் இது கூட தானே ஸ்டோரி பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அப்போ அடுத்த மாதம் வந்து நம்ம செத்து கூட மேட்ச் இருக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. பட் அது அவருக்கான மேட்ச் வந்து இந்த வருஷம் நடக்கிறதுக்கே மே வாய்ப்பு இல்லையா. ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ் விசஸ் செத் ரோலின்ஸ்க்கான மேட்ச் வந்து இந்த வருஷம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்போ சர்வைவர் சீரீஸில் ரோமன் ரெயின்ஸுக்கு மேட்ச் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். மேபி அது வந்து ஒன்று டேக் டீம் மேட்சாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த வார் கேமில் வந்து ரோமன் ரெயின்ஸை தூக்கி போடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்புறம் செத்தோ செத் ரோலின்ஸ் விசஸ் ரோமனுக்கான மேட்ச் வைப்பாங்களா ப்ரோ? ஸோ அது எப்போ வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வைப்பாங்களாம். ஸோ அப்போ அந்த மேட்ச் வந்து பெரிய மேட்சாக பார்க்குறாங்க. அப்போ ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் நடத்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூலேயும் பார்த்தீங்கன்னா நடக்காதான். ரோமன் ரெயின்ஸ் விசஸ் செத் ரோலின்ஸுக்கான மேட்சை ராயல் ரம்பிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ சர்வைவர் சீரீஸில் ஒன்று அவர் அந்த வார் கேமில் இருப்பார், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது டேக் டீம் மேட்ச்சில் இருப்பார், அவருக்கு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் செத் ரோலின்ஸ் விசஸ் ரோமனுக்கான மேட்சும் இந்த வருஷம் நடக்காதான். ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிளில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.